இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம், அதானி மீதான ஊழலை விசாரிக்கவும் மணிப்பூர் கலவரத்தை தூண்டிவிடுகின்ற RSS பாஜகவை கண்டித்தும் மணிப்பூரில் அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டுதலில் இன்று இந்தியா முழுவதும் தலைநகரங்களில ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரண ஆட்கள் ஒரு தவறு செய்தார்கள் என்றாலும் அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் சிபிஐ, அமலாக்கத்துறை, மத்திய வருவாய்த்துறை, இன்கம் டாக்ஸ் சோதனை என்ற அடிப்படையில் ரைடு செய்கிறார்களே. அதானி மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தும் உலக நாடுகள் எல்லாம் குற்றச்சாட்டு நடத்தியும் எதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய கரு. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து JPC விசாரணை வேண்டும், கூட்டு நாடாளுமன்ற குழு விசாரணை தேவை என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை யாரும் செவிசாய்க்க மறுதளிக்கிறார்கள். எதற்காக இந்த ஆணவமும் அகம்பாவமும் இருக்கிறது? இந்திய நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கிறது இந்த தேசத்தில்? அதானி மீது ஏன் தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன? உலக நாடுகள் அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்து குற்ற பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் எல்லாம் ஆளுநர் மாளிகை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட போகிறோம். நன்றி.
அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை விட கடவுள் கடவுள் என்று சொல்லியிருந்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். ராகுல் காந்தி பத்தி பேசியிருக்காரு.
பாபா சாஹேப் அம்பேத்கரை பாஜகவும் RSS தொடர்ந்து புறக்கணிக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் உள்துறை அமைச்சர் மாநிலங்களவையில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? எவ்வளவு பெரிய அகம்பாவம் இது! இந்த தேசமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய நினைவு நாளிலும் பிறந்த நாளிலும் அவருக்கு மலர் தூவி விட்டு அவர் பேரை சொல்லுவதையே குற்றம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான பாசிச RSS.